தருகின்றேன். ஒன்றை செய்ய வேணும் நீங்கள். இந்த சிறையிலே வாடுகின்ற இளைஞர்களையும் யுவதிகளையும் நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் சிறையிலிருந்து முழு பேருக்கும் பொது மன்னிப்பு அளித்து அவர்களை வெளியிலே விடுங்கள் என்று. ஆனால் அதை கேட்டார்களா? இல்லை. என்று அவர்கள் சிறைக்குள்ளே உள்ள இருந்தால் தான் இவங்க கதைக்கலாம். இவரை சந்திக்கிறதுக்கு ஆக்கள் போகணும், அங்கே போறோம் இங்கே போறோம், அவங்களுக்கு உழைப்பு வருகிறது. அதாவது இந்த தமிழ் மக்களினுடைய நலனிலே இவர்களுக்கு அக்கறை இருந்தால் இவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்திருப்பார்கள். இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட்டால் இவர்களுக்கு வேறு ஒன்றுமில்லை, கூறுவதற்கு ஒன்றுமில்லை. அதுதான் இந்த உண்மையான காரணம். எனவே மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாழ்கின்ற மக்கள், குறிப்பாக இளைஞர்களையும் யுவதிகளையும் நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மிகவும் ஆழ்மையாக ஆழ்ந்து சிந்தியுங்கள். உங்களோட சிந்தனைகளை பாருங்கள். உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டுமா? அபிவிருத்தி வேண்டுமா? உங்கள் மாவட்டத்திலே தொழிற்பேட்டைகளை அமைக்க வேண்டுமா? உங்கள் மாவட்டத்திலே பாரிய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள வேண்டுமா? உங்களுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டுமா? இவைகளையெல்லாம் செய்ய வேண்டுமா இல்லையா? இல்லை என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை அனுப்புங்கள். உங்களுக்கு இவைகள் வேண்டுமென்றால் என்னை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யுங்கள். இதைத்தான் நான் கூறுகின்றேன். இதைவிட நான் எதையும் கூற முடியாது. ஏனென்றால் நான் என்னுடைய காலத்திலே என்னால் இயன்ற சகல உதவிகளையும் சகல அபிவிருத்தி திட்டங்களையும் செய்துள்ளேன். நான் இந்த மாவட்டத்துக்கு வருவது பணம் சேகரிப்பதற்கோ அல்லது பொருட்சேகரிப்பதற்கோ அல்லது எனக்கு ஒரு துண்டு காணி கூட இந்த மாவட்டத்திலே அரசாங்க காணி இல்லை. நீங்க யாராவது நான் கேட்கின்றேன், உங்களுடைய பணத்தை கேட்கவில்லை, உங்களுடைய வாக்கு உரிமைகளை எனக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்கின்றேன். இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்காக, இந்த மாவட்டத்தினுடைய நலனுக்காக என்னை நீங்கள் பாராளுமன்றம் தெரிவு செய்ய வேண்டும் என்று மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.